இந்த சாதியை, மதத்தை, இன வேறுபாட்டை ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? நட்பு தாங்க. சாதியை ஒழிக்கக்கூடிய, மதத்தை ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் நட்பு மட்டும்தான். இப்ப கும்பகோணத்துல இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் ஜியாவுதீன் சார், அவருடைய ஆகச் சிறந்த நண்பர் இந்து மதத்தை சேர்ந்த மகாலிங்கம் அவர்கள் இருபத்தைந்து வருடமாக ரெண்டு பேரும் இணை பிரியாத ஒரு நண்பர்களா இருக்காங்க. ஒரே குடும்பமாக பக்கத்து பக்கத்து வீட்டுல சித்தப்பா பெரியப்பா என்று அழைக்கக்கூடிய அளவிற்கான மிக நெருக்கமான ஒரு குடும்பமா இருக்காங்க. ஒரு நாள் ஜியாவுதீன் சாருக்கு நெஞ்சு வலி வருது, ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில அவர் சேர்க்கப்படுறாரு. அவருக்கு மூன்று நாட்கள் சிகிச்சை கொடுக்கப்படுது. சுயநினைவு இல்லாமல் ஜியாவுதீன் அவர்கள் படுத்திருக்கார். தன் நண்பனுக்கு என்ன ஆயிற்றோ என்ற நினைப்புல நினைப்புல மகாலிங்கம் அவர்களுக்கும் நெஞ்சு வலி வருது சார். அவருக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. தன் நண்பனை எந்த மருத்துவமனையில் சேர்த்தார்களோ அதே மருத்துவமனையில் மகாலிங்கத்தை சேர்க்கிறாங்க. ஜியாவுதீன் சாரினுடைய உயிர் பிரிகிறது, இறைவனடி சேர்றார். அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு அவரது வீட்டிற்குள் நுழையும் முன்பு மற்றொரு செய்தி வருகிறது. மகாலிங்கமும் தன் உயிரை நீத்தார் என்றும் தன் நண்பனுடனே மகாலிங்கமும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் என்ற செய்தி அவர் வீட்டுக்கும் வருகிறது. வாழும் நாளில் மட்டுமல்ல, மரணத்திலும் என் நண்பனோடு தான் இருப்பேன் என்று சொல்கிற இந்த நட்பால் மட்டுமே இந்த சமூகத்தை வளர வைக்க முடியும். தோழனின் தோளும் அன்னைமடி, அது தூரத்தில் பூத்த தொப்புள் கொடி. நாங்க இப்படி ஒரு நண்பனை, மரணத்திலும் கைகோர்த்துக் கொள்கிற நண்பனை நாம் சம்பாதித்தால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.